අපි මතක තබා ගත යුතුයි රනිල් වික්‍රමසිංහ නැමැති ජාතික නායකයා බාරගත්තේ වැටුණු රටක්, කඩා වැටුණු රටක්.
வீழ்ச்சியடைந்த நாட்டையே ரணில் விக்ரமசிங்க என்ற தேசிய தலைவர் பொறுப்பேற்றார் என்பதை நினைவிற்கொள்ள வேண்டும்.
ඒතර රනිල් වික්‍රමසිංහ නැමැති ජාතික නායකයාට විදේශීය ප්‍රතිපත්තිය සම්බන්ධයෙන් උපදේශකයන් අවශ්‍ය නොවේ.
எனவே ரணில் விக்ரமசிங்க என்ற தேசிய தலைவருக்கு வெளிநாட்டு கொள்கைகள் தொடர்பில் ஆலோசனை வழங்க வேண்டியது அவசியமில்லை. நிதி தொடர்பான கொடுக்கல் வாங்கலை செய்வதற்கு அவருக்கு ஆலோசகர் ஒருவர் தேவையில்லை.
ජාතියේ මුදල් ඇමතිවරයෙකුට මුදල් හැසිරවීමට උපදේශකයන් අවශ්‍ය නොවේ.
சர்வதேச நாடுகள் தொடர்பில் அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை.
ලෝකයේ හැසිරීම පිළිබඳ වෙනත් උපදේශකයන් අවශ්‍ය නොවේ.
அவர் ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டாலும் வேறு ஒரு குழுவே தீர்மானங்கள் எடுப்பதாக சிலர் குற்றம் சாட்டுகின்றனர்.
රට බාරගන්න පුද්ගලයන්. ඒ පුද්ගලයන්ගේම පක්ෂ වලින් කියනවා ඔහු පත් වුණාට ඔහු නෙමෙයි කරන්නේ, ඒකට වෙනත් කණ්ඩායමක් කියලා කියනවා.
இது தொடர்பிலேயே நாடு தெளிவடைய வேண்டும். அவ்வாறான நிலைப்பாடுகளிலிருந்தே இலங்கையை கடந்த காலங்களில் தலைவர்கள் வழிநடத்தினர்.
මෙන්න මේකෙන් තමයි ජාතිය පරිහානිය වෙන්නේ. වෙනත් පුද්ගලයන් මත යැපෙන නායකයන් ශ්‍රී ලංකාව පාලනය කිරීම තුළ ශ්‍රී ලංකාව අසරණ මගේ මිත්‍රයෙක් මෑතකදී රටේ ඉඳලා ඇවිල්ලා ශ්‍රී රෝද රථයක් රාත්‍රියේ යන ගමන් ඌ අහනවා ත්‍රිරෝද රථ කොහොමද රටේ තත්ත්වය කියලා.
அதன் காரணமாகவே இலங்கை வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்தது. எனது நண்பர் ஒருவர் வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்தார். அவர் நாட்டுக்கு வருகை தந்த போது முச்சக்கர வண்டியில் கல்கிசைக்கு சென்றார். நாட்டின் நிலைமை என்னவென எனது நண்பர் அந்த முச்சக்கர வண்டியின் சாரதியிடம் அந்த சந்தர்ப்பத்தில் வினவியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு புண்ணியம் கிடைக்கட்டும் என அந்த முச்சக்கர வண்டியின் சாரதி கூறியுள்ளார்.
ඒ මහත්තයා අරමිනියාට පින් සිද්ධ වෙන්න කියලා මට එතකොට අපේ පුරවැසියා අහනවා අරමිනියා කිව්වේ රනිල්ට පින් සිද්ධ වෙන්න.
ඒ කියන්නේ ඔබතුමා නොකියා කියන්නේ ජනාධිපතිවරණයක් නම් දෙන්න විදියක් නෑ, පාර්ලිමේන්තු මැතිවරණයක් ඕන නම් දෙන්න.
නෑ නෑ නෑ. අනිවාර්යයෙන්ම ජනාධිපති මැතිවරණය ඔක්තෝබර් මාස දාහත් වෙනිදාට ප්‍රථම ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවට අනුකූලව රජය ප්‍රකාශයට පත් කළ තියෙනවා ජනාධිපති පත්වනවා.
இல்லை இல்லை, அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்னர் அரசியலமைப்பின் பிரகாரம் கட்டாயமாக ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். இதனை அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்துள்ளது.